ஏசி பயன்படுத்தும்போது ஒரு சில இடங்களில் அது வெடித்து பெரும் தீவிபத்து ஏற்படுகிறது. அதற்கான காரணத்தையும் தவிர்க்கும் முறைகளையும் பார்க்கலாம். கோடை காலத்தில் பெரும்பாலான வீடுகளில் ஏசி பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் வெப்பத்தை தவிர்க்க அனைவரும் ac அல்லது ஏர் கூலரை பயன்படுத்துகின்றனர். இதில் ஏசி பயன்படுத்தும்போது சிறிய தவறுகள் கூட பெரிய விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அண்மையில் நொய்டாவில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏசி வெடித்து தீவிபத்து ஏற்பட்டது. இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? வீட்டை குளிர்விப்பதுதான் ஏசியின் முதல் வேலை. ஆனால் வெப்ப அலை காரணமாக ஏசியின் outdoor யூனிட் வெப்பம் அடைகிறது. இது தீவிபத்து அபாயத்தை அதிகரிக்கிறது. எனவே உங்கள் ஏசியின் outdoor யூனிட்டை சூரிய ஒளி அதிகம் படாத இடத்தில் வைக்க வேண்டும். அதாவது சூரியனுக்கு நேராக ac outdoor யூனிட்டை வைக்கக்கூடாது. அப்படித்தான் வைக்க வேண்டிய சூழல் இருந்தால் அதன் நிழலுக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும். ஏனெனில் ac outdoor யூனிட்டில் இருக்கும் compressor வெப்பத்தில் இருந்தால் ஆபத்து ஏற்படும். அதேபோல் இரவு முழுவதும் ஏசியை இயக்கக்கூடாது. அவ்வாறு இயக்குவதும் ஆபத்தானதுதான். எனவே டைமர் பயன்படுத்தி குறிப்பிட்ட நேரம் வரை மட்டும் ஏசியை பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்தால் நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் ஏசி தானாகவே அணைந்துவிடும். இதனால் ஏசிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். அது விரைவில் சேதமடையாது. ஏசியை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக் கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு 600 மணி நேர பயன்பாட்டிற்கு ஒருமுறை ஏசியை சர்வீஸ் செய்துவிட வேண்டும் என்பது வல்லுநர்களின் அறிவுறுத்தல். அதேபோல் ஏசி குளிர்ச்சியடையவில்லை என்றாலும் வேறு ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அதை உடனுக்குடன் சரி செய்து கொள்வது உங்களது ஏசியின் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும். ஒருவேளை அறை குளிர்ச்சியடையாமல் ஏசி தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தால் மெஷினில் அழுத்தம் ஏற்பட்டு அது வெடிக்கக்கூடும். மேலும் ஏசியில் இருக்கும் வாயு கசிவு பிரச்சனை ஏற்பட்டாலும் அது ஆபத்தானதுதான். ஏசி ரிமோட்டில் டர்போ என்ற மோட் இருக்கும். அறையை வெகுவிரைவில் குளிர்விக்க இந்த மோடை பயன்படுத்துகிறோம். இதை எப்போதாவது ஒருமுறை பயன்படுத்தினால் பரவாயில்லை. ஆனால் பலமுறை இதை பயன்படுத்தினாலும் மெஷினில் அதிக அழுத்தம் ஏற்பட்டு வெடிக்கும் ஆபத்து ஏற்படும். மேலும் outdoor யூனிட்டில் வெப்பத்தை கட்டுப்படுத்த அதன் மீது தண்ணீர் தெளிக்கலாம். இதனால் outdoor யூனிட்டின் compressor பழுதாகாமல் நீண்ட நாட்கள் உழைக்கும். அதேபோல் வெடிக்கும் ஆபத்தும் குறையும்.